அப்படியே அங்க காமி. பெரிய மீனை காட்டு பக்கத்துல பக்கத்துல. அதெல்லாம் காமி. அந்த இது போட்டியா? இது போட்டியா? அப்படியே இருக்கா? ஹாய் வணக்கம், ஹாய் ப்ரோ, ஹாய் எல்லாத்துக்கும் வணக்கம். இப்ப எங்க வந்திருக்கோம்னா இப்ப கோல்டு அக்வாரியம். இங்க வந்து எங்கன்னா சேலம் மாவட்டம் பிரபாத்துக்கிட்ட பாருங்க. இங்க வளைவு பாருங்க, அப்படி காமி. இங்கதான் கடை இருக்கு, இதுக்கு பக்கத்துலயே தான் கடை. இந்த கடையில தான் எங்க வீட்டுல மீன் தொட்டி வாங்குறது பிடிக்கிறது எல்லாமே இப்ப 15-20 வருஷமா இங்கதான் வாங்கிட்டு இருக்கேன். ஏன்னா மாமூலா இங்கதான் வாங்குவேன். அதனால வந்து நீங்க கேட்டிருந்தீங்க, முழு வீடியோ கேட்டிருந்தீங்க, அதனால முழுசா இப்ப எடுக்கிறதுக்கு வந்திருக்கேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கண்டிப்பா பிடிக்கும். கண்டிப்பா வாங்க, கடைக்குள்ள போய் பார்க்கலாம் என்ன இருக்குன்ட்டு. வா. கிளி அழகழகா இருக்குதா? கிளி பாருங்க, சூப்பரா இருக்கு. இதுதான் கடை பாருங்க. கரெக்டா பிரபாத்துக்கிட்டே சிக்னல் அந்த கடை பாருங்க. எல்லா விதமான ஃபுட்டும் இருக்கு. எல்லா விதமான நம்ம நாய்க்குட்டிக்கு ஃபுட்டு இது எல்லாமே வச்சிருக்காங்க பாருங்க. இது எல்லாமே கம்மி ரேட்ல வந்து கொடுக்குறாங்க. எனக்கு சேலத்துல தெரிஞ்ச வரைக்கும் வேற எங்கேயும் இந்த மாதிரி கம்மி ரேட்டுக்கு கொடுத்தது கிடையாது. நான் இப்ப 15-20 வருஷமா வாங்கிட்டு இருக்கேன். நீங்களும் கண்டிப்பா பாருங்க, உங்களுக்கு தெரியும். இங்க வந்து விசாரிச்சு நீங்களே வந்து வாங்கி பாருங்க, அப்பதான் உங்களுக்கு தெரியும். வா, இப்படி கொண்டு வா. பூனைக்கு இருக்கு, நம்ம பூனை குட்டிக்குமே இருக்கு, எல்லாமே இருக்கு. வந்து பாருங்க. இந்தா, இது கீழே காட்டு. இங்க வந்து அழகழகான தொட்டி ஒரு 100 ரூபால இருந்து ஒரு 5000, 10,000, 15,000, 20,000 வரைக்கும் தொட்டி இருக்கு. தொட்டி இவங்களே பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. டிசைன்ஸ் அது என்னென்ன வேணுமோ அந்த டிசைன்ஸ் காட்டு. அதுக்கு அலங்காரம் வேணுமாங்கிற வேலை எல்லா பொருளுமே இங்க கம்பல்சரி எல்லாமே கம்மி ரேட்ல தான் இருக்கு. நீங்க இங்க வாங்குறப்ப நீங்க வேற இடத்துல விசாரிச்சுட்டு பார்த்து நீங்க இங்க வாங்க, உங்களுக்கே தெரியும் எவ்வளவு கம்மியா கொடுக்குறாங்கன்ட்டு. நான் பார்த்துட்டு தான் நான் இங்க வந்து இப்ப வீடியோ எடுக்க வந்திருக்கேன். நீங்க வந்து பாருங்க இப்ப எல்லாமே. ஆனா தொட்டி எல்லா ரேட்லயுமே இருக்கு. கம்மி பிரைஸ்ல ஒரு 100 ரூபால நீங்க 100 ரூபால வீட்டுல வச்சு வளர்த்தணுமா ஆசையா இருக்கா, சின்ன பிள்ளைங்க கேக்குறாங்களா, கண்டிப்பா இங்க வாங்க. இங்க வாங்க, அதே ரேஞ்சுக்கு அதே இதுல இருக்கும். 10 ரூபால இருந்து 20 ரூபா வரைக்குமே மீன்கள் இங்க கிடைக்கும். கண்டிப்பாக வந்து பாருங்க, காட்டுறேன் வாங்க. இங்க இதை காட்டு ஃபர்ஸ்ட். எங்க அவங்க இங்க ஒரு நிமிஷம் வரீங்களா? ஒரு நிமிஷம். இது எவ்வளவு, என்ன ரேட் இது? ஜோடி ஜோடி 20 ரூபாயா? ஜோடி இது 20 ரூபா. இது அதே ரேட்டா? இது ஜோடி அதே மாதிரி 20 ரூபா பாருங்க. ஃபுல்லா அப்படியே நல்லா பக்கத்துல இங்க க்ளோஸ்ல காட்டு. இந்த பக்கம் வா.
இது ரேட்டெல்லாம் தெரியுமா உனக்கு? தெரியுமா? உனக்கு தெரியாதா? இங்க பாரு, இங்க காட்டு.
20 பக்கம் டபுள் கவர் போடு.
ஏய் தம்பி, இது என்ன ரேட் இது?
40, இது 60.
இது எவ்வளோ?
10 40.
இது 40ஆ? இது ஜோடி வந்து 40 ரூபாய். இது இது கீழே
10 ரூபா.
இது 10 ரூபா. 10 ரூபாய்க்கு பாருங்க, 10 ரூபாய்க்கு பாருங்க எப்படி இருக்குது, சூப்பரா இருக்கு பாருங்க. நான் சொன்னேன்ல 10 ரூபால இருந்து 2000 வரைக்கும் மீன் இருக்கு அப்படின்னு. இங்க வா. எஸ் பாருங்க தம்பி, இது எப்படிடா இந்த குட்டி குட்டி மீன்?
40 ரூபா.
இது 40 ரூபா ஜோடி, 40 ரூபா. இது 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 அதே ரேட்டா?
ஜோடி 60 ரூபா.
இது ஜோடி 60 ரூபா. நீ பையன், நீ கை கீழே இறங்கு வா முன்ன.
ஆமா ஆமா.
இங்க இது எவ்வளோடா?
ஜோடி 40, ஜோடி 60.
இந்த மீன் ஜோடி 40 ரூபா. அது இல்ல, இது அது லைட்டு போட்டிருக்கிறாங்க. இது 40 ரூபா. இங்க பாரு, இங்க பாரு. ஆனா இந்த மீன் சூப்பரா வரும், நல்லா அழகா இருக்கும். இந்த 60 ரூபா ஜோடி. இது இந்த மீன் வந்து வாங்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளவு அட்டகாசமா இருக்கும். ஜோடி 60 ரூபா. இது இது பாருங்க, இது அதே மாதிரிதான். இந்த பக்கம் வா, நீ கழுவி விடுற போடா. இது எவ்வளோடா தம்பி?
250 ரூபா.
250 ரூபா ஜோடி, 250 ரூபா. இது கீழே இருக்கு, அதுக்கு கீழே 200 ரூபா. இது 200 ரூபாய். இந்த மீன் ஜோடி 200 ரூபா. இது வெள்ளை 100 ரூபா, கலர் வந்து 200 ரூபா.
வெள்ளை வந்து 100 ரூபா.
பாரு, எல்லாம் ஒண்ணு ஒண்ணா காட்டுது அப்படியே. இங்க மேல பாருங்க, செடி பாருங்க, சூப்பரா இருக்குது.
நான் டியூப் வந்து கீழே கொடுத்து பார்ப்போம்.
மேல காட்டு பாரு, நல்லாவே இருக்கு. ஃபர்ஸ்ட் அங்கிருந்து ஃபர்ஸ்ட் வந்து கொண்டு வா.
வாங்கிட்டு போலாம்.
டக்குன்னு வாங்கிட்டு போலாம்டா. மலை மலைன்னு பாருங்க. எத்த அப்படியே ரிவர்ஸ் காட்டு. அப்படியே இந்த பக்கம் என் பக்கம் காட்டு, இப்படி காட்டு, இந்த பக்கம் காட்டு, இந்த பக்கம் காட்டு. அங்க நில்ற, நீ அங்க நில்றா. இங்க பாத்தீங்களா கடை, இன்னைக்கு சண்டே. இன்னைக்கு எவ்வளவு கூட்டம் வந்திருக்காங்க பாத்தீங்களா? சின்ன பசங்க குட்டி குட்டி மீன் வாங்குறதுக்கு பாருங்க. எங்க ஊர்ல வந்து திறப்பாத்துல வாங்குறதுக்கு மீன் வாங்குறதுக்கு வந்திருக்கிறாங்க எல்லாருமே. பாருங்க, இங்க காட்டு.
குட்டி மீன், பெரிய மீன் தான் வாங்க வந்தியாடா? அழுக்கேட்டா? நல்லா 15 வருஷமா நீ மீன் வளர்த்திட்டு இருக்கிறடா, இன்னும் ஒரே மீனை எத்த சோறு இருக்கிற எங்க வீட்டுல. தம்பி இது என்னடா ரேட்டு? ஆரஞ்சு கலர் சூப்பரா இருக்குது. இது
150 300.
150, 300. இது 300, இது 350.
ஸ்ரீ வெங்கி விழா.
சரி பாரு, இது காட்டு.
ஸ்ரீ ஸ்ரீ
காமெடியா இருக்கும் பாரு எங்க சேனல், காமெடியா இருக்கும் பாரு, செம காமெடியா இருக்கும் பாருங்க.
Sri
Sri Vilas Venki.
Sri Vilas Venki.
S.
Sri Vilas subscribe கொடுங்க.
கண்டிப்பா கொடு, கண்டிப்பா கொடுக்குறேன், பாக்குறேன்.
ஓகேண்ணா, ஜாயின் பண்ணிக்கிறேண்ணா.
கண்டிப்பா ஜாயின் பண்ணிட்டு லைவுக்கு வாப்பா, சூப்பரா இருக்கும் பாரு.
சரிண்ணா. ஓகேண்ணா, லைவ் டெல்லிக்கு வருவோண்ணா, டெல்லிக்கு போடணும்ண்ணா மறக்காம.
சேர்றா சேர்றா, கண்டிப்பா. பாரு காட்டு. ஏஞ்சல் இது பாரு, இந்த ஏஞ்சல் மீன் பாருங்க, இது என்ன பூரா நாட்டம் இருக்குது பாரு. காட்டு காட்டு. இது 80 ரூபா நினைக்கிறேன் ஜோடி. இது 80 ரூபா தானே இது? 80 ரூபா. நல்லா ஞாபகம் இருக்குது ஒரு ஒரு மீன்.
டைகர் இல்லையா?
அதுவும் ஒரு ஏஞ்சல் ஃபிஷ் மாதிரி தான் அது. காட்டு அது கீழே காட்டு. அது என்ன சொல்றது? இது என்ன பேரு? இது வந்து 80 ரூபா ஜோடி, 80 ரூபா.
எட்டுரூவா.
இது என்ன பேர் சொல்லுவாங்க?
Tiger tiger.
டைகரா? நான் அப்படி காட்டு, தூரமா வந்து காட்டு. ஸ்ரீ யுவா வெங்கி. சிஆர் வித் வெங்கி. டேய், அதை மட்டும் டைட்டா கரெக்டா சொல்றாங்க, அவங்க கிட்ட சொல்றாங்க. பதிவு பண்ணிக்கிட்டாங்க. நிறைய பேர் லைவ்ல கேட்டாங்க, எங்க மீன் வாங்குறீங்க, இவ்வளவு அழகழகா சூப்பரா எங்க வீட்டுல வச்சிருக்கிறீங்க அப்படின்னு. லைவ் இல்ல, நான் லைவ் போடல, லைவ் எல்லாம் போடக்கூடாது, லைவ் போட்டா காப்பிரைட் கொடுத்துருவோம். அது மேல காட்டி ஏஞ்சல் மீனை காசு காமிச்சிட்டியா? இல்லக்கா, நீங்க உட்காருங்க, நீங்க உட்காருங்க, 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 அதெல்லாம் பத்தி ஒண்ணும் இல்ல. இங்க பாருங்க, இந்த மீன் பாருங்க சூப்பரா இருக்கு. இருங்க, நான் சொல்றேன், இருங்க. இந்த மீன் பாருங்க சூப்பரா இருக்கு பாருங்க.
ஆஸ்கர்ண்ணா.
எவ்வளவு அந்த மீன்?
ஆஸ்கர்.
ஆஸ்கரா? ரேட் அதிகம், ரேட் அதிகம். அக்கா, இந்த மீன் எவ்வளவுக்கா இது? இங்க இருக்கிறது எவ்வளோ? 600 ரூபாயா? 600 ரூபாயா மேடம் இந்த மீன்? காட்டு. இது வந்து 600 ரூபாயா இந்த மீன்?
அவ்வளவுதானே? கட் பண்ணு, கட் பண்ணு. அப்படியே இல்லை, அப்படியே லைவ்ல இரு. அப்படிங்க காட்டு. இங்க பாருங்க, வேணுங்கிற பொருள் எல்லாமே மோட்ரு, வேணுங்கிறது எல்லாமே மோட்ரு, எல்லா மோட்டருமே விதவிதமான. இங்க பாருங்க, எல்லா ஃபுட் ஐட்டம் பாரு, மீனுக்கு ஃபுட் ஐட்டம் எல்லாத்தையும் பாருங்க, இங்க எல்லாமே இருக்கு. கம்பல்சரி கண்டிப்பா இங்க மீனுக்கு வந்து நல்ல ஃபுட்டு கிடைக்குது. நல்லா வந்து ஹெல்த்தியான மீன் கொடுக்குறாங்க. சும்மா ஒரு 10 ரூபாய்க்கு 20 ரூபாய்க்கு வந்து மீன் வந்து கொடுக்கறது கிடையாது. அந்த மீன் வந்து நல்லா வளர்த்தி பார்க்கணும். அதை நான் வளர்த்தி பார்த்துருக்கேன் 15 வருஷமா. நல்ல நல்ல மீனா தான் இங்க வந்து கிடைக்குது. வாங்கின உடனே அந்த அளவுக்கு நல்லா ஹெல்த்தியா நல்லா பெருசாவும் ஆகுது. அதுக்கு ஃபுட்டு தகுந்த ஃபுட்டு, ப்ரோட்டீன் ஃபுட்டு நான் வாங்கி கொண்டு போய் போட்டுட்டு இருக்கேன். அவங்க என்ன ஃபுட்டுன்னு கரெக்டா சொல்றாங்க. என்னென்ன விளக்கம், மீனுக்கு எப்படி எப்படி போடணும், எந்தெந்த மாதிரி போடணும், இந்த மாதிரி போட்டாதான் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாம் டீட்டெயிலா எல்லாம் சொல்லி கொடுக்குறாங்க. சின்ன குழந்தைங்களுக்கு எப்படி சொல்றாங்களோ அதை மாதிரி சொல்லி நீட்டா கொடுக்குறாங்க. அதை அதுக்கு அந்த தகுந்த மாதிரி தான் நாங்களும் செஞ்சிட்டு இருக்கோம். இப்ப எங்க வீட்டுல அதே மாதிரி தொட்டி தான் இப்ப 2 தொட்டி இருக்கு. நீங்களே பார்த்திருப்பீங்க, எத்தனை பேர் கேட்டிருக்கீங்க. அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க சொல்றதை நாங்க ஏதாவது டவுட்னா ஃபோன் பண்ணி கேட்போம், இந்த மீனுக்கு இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்போம். அவங்க டீட்டெயிலா சொல்லுவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி எங்க மீன் இப்ப வந்து 7-8 வருஷமா ஒரே மீன். எங்க வீட்டுல இன்னமும் நல்லா ஒரு 10-15 மீன் இருக்கு. நான் உங்களுக்கு வீடியோ போட்டிருப்பேன், அதை பாருங்க. கண்டிப்பா எப்படி இருக்குன்னு பாருங்க. கண்டிப்பா நீங்க வாங்கணும்னா கண்டிப்பா இங்க வாங்க. பிரபாத்துக்கிட்ட தான் கோல்டன் அக்வாரியம். கண்டிப்பா வாங்க. பிடிச்சதா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you. கண்டிப்பா வாங்க. ஓகேவா? ஓகேவா?
இருங்க, வாட்ஸ்அப் போடு.
வாத்து மீன் பாருங்க இருக்கு. இந்த போடலையா போடுறா பாக்கலாம். அதை அப்படியே நிறுத்தி வை. அதான் காமி எல்லாத்தையும் ஒட்டுக்கா காமி. இங்க பாருங்க, வர இவர் ஒட்டுக்கா வாங்கிட்டு டோட்டலா எவ்வளவு தம்பியாச்சு இது உங்களுக்கு? பாருங்க, 1000 ரூபாய்க்கு கல்லு, மோட்டர் கீட்டர் எல்லாமே கம்ப்ளீட்டா மீன்ல இருந்து அப்படியே செட்டா எல்லாமே கொடுத்துருக்காங்க. நீங்க வந்து 2000 3000 போட்டா கூட இந்த அளவுக்கு உங்களுக்கு வராது. 1000 ரூபாய்க்கு தம்பி வாங்கியிருக்கா. அப்படியே நீங்களே பாருங்க, எல்லாமே கம்ப்ளீட்டா வேணுங்க, தொட்டிக்கு வேணுங்கிறத எல்லாமே கம்ப்ளீட்டா கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? கம்மி பிரைஸ்ல இங்க மட்டும் தான் வாங்க முடியும். கம்பல்சரி நீ வேற எங்க வேணாலும் நீங்க கேட்டு பார்க்கலாம், அதை நான் அடிச்சு சொல்லுவேன். ஓகேவா? அங்க காட்டு. ஆமா,
பேர் அந்த அக்கா 3 இன்ச்சு.
3 அனுப்பிடுறேன்.
எடிட் பண்ணி என் நம்பருக்கு
வாட்ஸ்அப் அனுப்பிடுறேன் நானு. அவங்க நம்பர் இருக்குது, அவர் நம்பர் இருக்குது என்கிட்ட. 2 பேர் நம்பருமே என்கிட்ட இருக்குது. நான் கண்டிப்பா அனுப்பிடுறேன். இதான் வாஸ்து மீன்.
அப்படியே அப்படியே கொஞ்சம்
அது என்ன ரேட்? அது அரவணா தான் தெரியுது. என்ன அது எவ்வளவு ரேட்டு?
ஒரு 6 ரூபாய், இது 2 ரூபா.
6000 2000மா? 6000 வாடா காட்டுறா. ஃபர்ஸ்ட் 6000 காட்டுறா. இது 6000, இது 2000.
சூப்பரா இருக்குல்ல? ஆனா இது சின்ன பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். சின்ன பிள்ளைங்க வந்து பக்கத்துல கையை காமிச்சு அது ஆட்டோமேட்டிக்கா பழகிட்டா அது ஆட்டோமேட்டிக்கா வரும் அந்த மீன். ரொம்ப செம்மையான மீன் இது. ஓகேவா? இரா, இன்னொரு மீன் விடுறான். மழை வந்துச்சு பாரு, எவ்வளவு மழை, செம மழை. இது வாஸ்து மீன். இது எவ்வளவு ரேட்டு?
1700 ரூபாய்.
1700 ரூபாய் இந்த ஒரு மீன். இது வந்து வாஸ்து மீன். ஆனா இது சூப்பரா இருக்கும். அரவானா, அரவானா. அடுத்துறது எவ்வளவு கூட்டம் பாருங்க கடையில வாங்குறதுக்கு, மீன் வாங்குறதுக்கு. நான் சண்டேனா பயங்கர கூட்டம் இருக்கும் இங்க. அதான் சின்ன பிள்ளைகள் இருந்து எல்லாமே நிறைய வந்து விரும்பி வாங்குறாங்க. கண்டிப்பா காணுங்க. ஓகேவா? கட் பண்றேன்.